புனித லூர்து அன்னையை நோக்கி ஜெபம். அமலோற்பவ கன்னிமாதாவே, சொல்லொணா ஜோதிகதிர் வீச சூரியன் ஒளிதங்கிய சுத்த வெள்ளை உடை அணிந்து தெய்வீக வடிவ அலங்காரத்தோடு அன்று எழுந்தருளி வந்து தன்னந்தனிமையான லூர்துமலை கெபியில் காட்சி தர கருணை புரிந்த உமது கிருபாகடாட்சத்தை நினைத்தருளும். உமது திருக்குமாரன் உமக்கு கட்டளையிட்டிருக்கிற மட்டற்ற வல்லமையையும் நினைவு கூர்ந்தருளும். புதுமையில் பிரபலியமான லூர்து மலை மாதாவே, உமது பேறுபலன்களின் மீது நிறைந்த நம்பிக்கை வைத்து உமது தயவு ஆதரவுகளை அடைய இதோ ஓடி வந்தோம். உமது தரிசன வரலாறுகளின் உண்மையை உணர்ந்து ஸ்திரப்படுத்தின பரிசுத்த பாப்பானவரை பாதுகாத்து நடத்தியருளும். எவராலும் எதிர்த்து தடுக்க முடியாத உமது திருக்கர வல்லபத்தால் அவர்களை தற்காத்தருளும். தேவ இரக்க நேச மனோகரமடங்கிய இரட்சணிய பொக்கிஷங்களை திறந்து அவைகளை எங்கள் மீது நிறைவாய் பொழிந்தருளும். உம்மை மன்றாடி கேட்கும் எங்கள் விண்ணப்பங்கள் எதுவும் வியர்த்தமாய் போகவிடாதேயும். மாசற்ற கன்னிகையான லூர்து மலை மாதாவே, தேவரீர் எங்கள் தாயாராகையால் எங்கள் மன்றாட்டுக்களை தயவாய் கேட்டு தந்தருளுங்கள் தாயே. ஆமேன். எங்கள் லூர்து ஆண்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.